சின்ன சின்ன அமல்களுக்கு இந்த உம்மத்துக்கு தந்திக்கக்கூடிய ஆக பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? சின்ன சின்ன அமல்களுக்கு பெரிய பெரிய கூலி அல்லாஹ் தஆலா தாரா. சின்ன அமல் வாழ்க்கையில் ஆனா பெரிய கூலி. உதாரணமாக இந்த ஜும்மா தொழுகையுடைய நன்மை என்னன்னு தெரியுமா? எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் தேட எங்களுக்கு டைம் இல்லை. எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தேடலும். ஒரு ஜும்மாட நன்மை என்னான்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? தெரியா. எங்களுக்கு சும்மா விளங்கும். எப்படி ஒரு அதர மிம்பருக்கு ஏறுவாங்க, ஒரு அரைவருக்கு 40 நிமிஷத்துக்கு குத்துபா ஓதுவாங்க, இறங்குவாங்க, 2 ரக்கா தொழிப்பாங்க, சலாத்தை கொடுத்த உடனே எல்லாம் வீட்டுக்கு போறேன். இதுதான் எங்கட கண்ணுக்கு விளங்குறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய காலத்துல இதை விளங்கப்படுத்தினாங்க. பின்னுக்கு ஒரு உம்மத் வருவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்ற பேர்ல வருவாங்க. வந்து வெள்ளிக்கிழமையுடைய நாள்ல ஜும்மா தொழுகின்ற பேர்ல 2 ரக்கா தொழுவாங்க. 500 வருஷத்துடைய அமலை எடுத்துட்டு போய்த்துருவாங்க. சுபஹானல்லாஹ். இந்த ஜும்மா கபூலாகினா 500 வருஷத்துடைய அமல் கிடைக்கும். வேற எந்த உம்மத்துக்கும் இப்படி கொடுக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌமுக்கு இப்படி இருந்துச்சா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கௌமுக்கு இப்படி இருந்துச்சா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கு மாத்திரம்தான் இப்படி. ஏன்டா எங்கட ஆயுள் குறவு, 60-70 வருஷம் ஆயுள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துக்கு எல்லாம் 950 வருஷம் ஆயுள். எங்களுக்கு 60-70 வருஷம் ஆயுள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு மனிதன் வாராரு, எங்கட உம்மத்துல ஒரு மனிதன் போறாரு. அவர் 900 வருஷம் அமல் செஞ்சிருக்கிறாரு. இவர் வாழ்க்கையில 50 வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறாரு. ரெண்டு பேருடைய அமல வாழ்க்கையில சமமா கேளுமா? 900 வருஷம் எங்க, 60 வருஷம் 50 வருஷம் எங்க? இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான்? இந்த உம்மத்துக்கு ஆயுள் குறைவுதான், ஆனா சின்ன அமல் பெரிய கூலிய கொடுக்கிறான். சுபஹான். சும்மா விளையாட்டல்ல இதெல்லாம், சும்மா விளையாட்டான அமல்கள் அல்ல இதெல்லாம். துவா செய்து போங்க. ஜும்மாவுக்கு பின்னால் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. யா அல்லாஹ், ஏன் இந்த ஜும்மாவை நீ கபூல் செஞ்சுதா, இந்த ஜும்மாவுடைய அமலை பூர்த்தியாக கபூல் செஞ்சுக்கோ. ஒவ்வொருத்தரும் துவா செய்யுங்க. சின்ன அமல் பெரிய கூலி.